ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நம்ம வந்து பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் பண்ணிக்கலாம். நான் வந்து 100 பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரம். இப்போ வந்து நம்ம இதை தண்ணியை வடிச்சிட்டு வறுத்துக்கலாம் அந்த நெய்யில். இப்போ நம்ம வறுத்தாச்சு. இப்போ ஜவ்வரிசி ஒரு அதுவும் ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரை கப், அது வந்து ஒரு கப், இது அரை கப். அதாவது அது 100 கிராம், இது 50 கிராம். இப்போ நல்லா இது வறுக்கு. இதில் நம்ம இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த கப்பால் எடுத்தேன். இந்த கப்பால் 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 5 கப்பு ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கரை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாசி பருப்பும் ஜவ்வரிசியும் 2 விசில் விட்டு எடுத்துட்டோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை இறக்கி வச்சுட்டு வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இந்த பாசிப்பருப்பில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த கப்பால் 2 கப்பு வெல்லம் எடுத்திருந்தேன். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2 கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் சர்க்கரையோடு அரைச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. நான் ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் 2 கப்பு தேங்காய் பால் வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கிட்டு முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் இல்லாதவங்க நீங்கள் வீட்டில் உள்ள பால் கூட ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சை பக்கத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு அதிகமாக கொதிக்க வேணாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற போகிற நேரம் தான். ஆஃப் பண்ணிட்டு கூட ஊற்றிக்கலாம். நான் ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முந்திரி திராட்சையை நல்லா வறுத்துக்கிச்சு. இப்போ ஊற்றிக்கலாம். நம்மளோட பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டுக்கலாம். என்னோடய சேனலை பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.